நிலவில் தெரியும் நிழல்கள் ஒரு கற்பனைக் கதை. இரவை அலங்கரிக்கும் நிலா அவளின் மெல்லிய ஒளியில் பூமியை தழுவிக்கொண்டு பல கதைகளைச் சொல்வதைப் போல தெரிகிறது. அந்தக் கதைகளில் ஒன்றுதான் நிலவில் தெரியும் நிழல்கள். அந்த மர்ம இரவு. ஒரு நிலவிரவு. வானம் தெளிவாகக் காட்சியளிக்க நட்சத்திரங்கள் ஒளிர்ந்து கொண்டிருந்தன. ஆனால் நிலாவின் மீது சில மர்மமான நிழல்கள் தொடர்ந்து தோன்றி மறைந்தன. அவை ஒருமுறை தோன்றும் போதெல்லாம் நிலா தன் ஒளியை மேலும் மங்க விடுவதைப் போல இருந்தது. நிழல்களை கவனித்து பூமியின் கண்கள், அதாவது வானியல் ஆராய்ச்சியாளர்கள், இது ஒரு எளிமையான கோள மிதவை தோற்றமாக இருக்காது என்று உடனே உணர்ந்தார்கள். அவர்கள் அந்த நிழல்களின் திசை, அதன் மாறுதல், அவற்றின் ஒழுங்கு ஆகியவற்றை பதிவு செய்தனர். ஆனால் அதற்குப் பின்னால் இருக்கும் சாத்தியமான காரணங்களை அவர்கள் யாரும் கண்டுபிடிக்க முடியவில்லை. நிழலின் நீண்ட கை. நிலவின் மேல் இருப்பது ஒரு மர்ம ஆவியா? அல்லது புது கிரகவாசிகளின் அறிமுகமா? நிழல்கள் மிகவும் ஒரே மாதிரியான அமைப்புடன் இருந்தன. ஒரு மனித உருவம் போன்ற தோற்றத்துடன். சில நொடிகள் நிலவின் மேல் நடந்து செல்லும் பிம்பம் போலவும் பின்னர் கலைந்து விடுவது போலவும் தோன்றின. இந்தக் காட்சியை பூமியில் இருந்த சில கிராம மக்கள் வியப்புடன் பார்த்தனர். நிலாவில் தெய்வங்கள் நடமாடுகிறதா என்று சிலர் நம்பினர். ஆனால் ஆராய்ச்சியாளர்கள் அதை நியாயமான காரணங்களால் விவரிக்க முயன்றனர். ஒரு ஆராய்ச்சியின் முடிவு. நயன் ஆராய்ச்சிக் குழு நிலா நோக்கி மனிதர்களை அனுப்பியதும் அந்த நிழல்களின் உண்மையான காரணம் வெளிச்சம் கண்டது. அது நிலாவின் மேல் காற்று நடத்தை அல்லது எளிமையான இடம்பெயர்வுகள் அல்ல, அது ஒரு புவி வளிக்காத்தனில் இருந்த பல வருட பழைய செயற்கைக்கோள்களால் ஏற்படும் பிரதிபலிப்பாக இருந்தது. ஆனால் மக்கள் இதை எளிதில் நம்பவே இல்லை. மாய நிழல்கள் நிலவின் மர்மத்தை கூறும் முத்திரை என்று பழங்கதை பிரபலமடைந்தது. முடிவற்ற கற்பனைகள். நிலா எப்போதும் மனித மனதில் மந்திர கலைப்பு உருவாக்கும் பொருளாகவே இருக்கும். அதன் மேல் தோன்றும் நிழல்கள், அதன் ஒளியின் தன்மை, அவை அனைத்தும் மனித கற்பனைக்கு எப்போதும் உணவாக இருக்கும். இன்றும் சிலர் அந்த நிழல்களில் மறைந்திருக்கும் வேறொரு உலகின் கதையை நம்பி அதைப் பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். நிழல்கள் மாறலாம், ஆனால் நிலாவின் மீது மனிதனின் பார்வை என்றும் மாறாது.